Hello M D squad. ஆக்சுவலாக ஏ குரங்கு மாதிரி டான்ஸ் ஆடாதீங்க குரங்கு.
அதாவது இப்போ என்ன சுச்சுவேஷன் சொல்லணுன்னா, கரெக்டாக இப்போ வந்து எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக கிளம்பி வந்தாச்சு. பேக்லாம் மோஸ்ட்லி. இப்போ வந்து ஊட்டி போகிறதா இல்லை குற்றாலம் போகிறதான்றது மட்டும்தான் இப்போ கன்ஃபியூஷனாக இருக்குது. அதுவும் போகிற வழியில் கூடிய சீக்கிரத்தில் ஃபிக்ஸ் ஆகிடும், ஊட்டியா கொடைக்கானலான்ட்டு. நல்லா ஜாலியாக பப்ஜி விளையாடிட்டு இருந்த பையனை பட்டுன்னு கூப்பிட்டு பட்டுன்னு பிளான் ஒன்று போட்டு பட்டுன்னு குற்றாலத்துக்கு கூப்பிட்றானுங்க.
எங்கே தான்டா போகிறான்? தயவு செஞ்சு இதுலேயாச்சும் சொல்லி.
எங்கே போகிறோன்னு எனக்கே தெரியாது, அதனால் போகிறோம், ஜாலியாக இருக்கும் பாருங்க.
ஆல்மோஸ்ட் கிட்ட குற்றாலம் கிட்ட வந்தாச்சு ஸ்குவாட். இப்போ இதில் என்ன ஒன்றுனா, நம்ம வந்து கரெக்டாக அங்கேருந்து கிளம்பும்போது மூணு பேர் இருந்திருப்போம். இப்போ வந்து கரெக்டாக நாலு பேர். தூத்துக்குடி வந்து அங்கேருந்து ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜாயின் பண்ணிட்டாரு. இப்போ குற்றாலம் நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஆஃப் ரோடா ரெண்டு கீரில் போக மச்சான். ஒன்றில் போனாலும் தப்பு இல்லை. எப்போ டேய் தூக்கி போத்துறா, பொறுமையாக விட்டு ஏத்துறா.
ஆக்சுவலாக இந்த வியூவில் நான் நிறுத்த மிஸ் பண்ணிட்டேன். பட் என் ஃப்ரெண்டு வீடியோ எடுத்து வச்சுருந்தாப்புல, அதை நான் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு வீடியோவோட மெர்ஜ் பண்ணிட்டேன். உண்மையாகவே இந்த பிளேஸ் செம்ம அழகாக இருந்துச்சு, நீங்களும் பாருங்கள். எப்படியோ ஒரு வழியாக வந்து நம்ம குற்றாலம் வந்து சேர்ந்தாச்சு. அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் சுற்றி கஷ்டப்பட்டு வந்தாச்சு. ஆனால் இங்கே வந்ததுக்கு செம வியூ.
மச்சான் குற்றாலம் வந்திருக்கே, உன் கம்ம இது பண்ண ஒரு ரிவ்யூ சொல்லு. குற்றாலம் வந்திருக்கே, உன் ரிவ்யூ சொல்லிட்டா.
ஆ குற்றால அருவியை ரிவ்யூ பண்ணுமா?
ஆமாம் பண்ணு.
குற்றால அருவியா? நம்ம வீடியோ போட்டோஸ்ல படத்துல பாக்குற மாதிரி இல்ல, இங்க ரொம்ப கலீஜாக்குது.
நீங்க நீங்க என்ன சொல்றீங்க? ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு
ஆ தண்ணி கம்மியா வரும்னு பார்த்தோம், ரொம்ப நல்லாவே அதிகமா வருது.
இவரு. வருங்கால விஞ்ஞானி அப்துல் கலாம் ஐயாவுக்கு அப்புறம் ஒருவர். எல்லாம் நாங்கெல்லாம்
ஏய் இவன் வருங்கால பொம்பளை சோக்கு. அப்படிதான்
நாங்கள் ஊட்டி வச்சு குற்றாலத்தில் இருக்கோம். யூடியூபருக்கு விளாக் எடுக்க வந்தா என்ன எடுக்க விட்டு அவன் சும்மா நிற்கிறான்.
லாக் எடுக்கணும், கேமரா ஆன் பண்ண சொன்னா ஆன் பண்ண மாட்டான்.
ஆமாம்மா
இதுவே போட்டு கொடுத்து தேவையில்லாத விஷயத்துல சொல்லணும்னா சொல்லுவான். இதுக்கு மட்டும்தான் இந்த நாய் லாய்க்கு.
ஆமாம்மா, சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
ஒரு வீடியோ எடுத்து தர மாட்டான் ஃப்ரெண்ட். இவன் மட்டும் இவனுக்கு மட்டும் போட்டோலாம் நல்லா வித விதமா எடுத்து தரணும்னு உயிர் எடுக்கிறான்.
அதை தான்டா நானும் கேட்குறேன், என்னடா ஐந்தறிவு இது?
ஓ வீடியோல பேசணுமா? ஆமா, அஞ்சு அருவின்னாங்க. அஞ்சு அருவியில ரெண்டு நாலு தான்
நாலு தான்டா அறிவு.
இதுல இவர் வேற கத்துறாரு.
சைடில்
எங்கேயாச்சும் குளிக்கலான்னு பார்த்தோம், இங்கேயும் கூட்டம் அதிகமாக இருக்குது. இதோட பழைய குற்றாலம் தான் போய் பார்க்க போகிறோம்.
எப்படியோ அப்படி இப்படின்னு உள்ளே பூந்து ஒரு வழியாக போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக அங்கே கேமரா ஆன் பண்ணதுமே கொஞ்சம் நேரத்தில் மழை செமையாக வர ஆரம்பிச்சிச்சு. அதோடு நாங்களும் போய் அந்த பழைய குற்றாலத்தில் குளிச்சுட்டு வந்தோம். ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. அதனால் மொபைலே யூஸ் பண்ண முடியல, ஒரு கவரில் போட்டு வச்சுட்டோம். அதோட அங்கேருந்து வந்து சாப்பிட்டுட்டு அதோட திரு திருச்செந்தூர் நோக்கி நம் பயணம் தொடர்ந்து விட்டது. ஆக்சுவலாக இப்பயே செம்ம டயர்டாக இருக்குது. போயிட்டு திருச்செந்தூரில் சாமி பார்த்துட்டு அப்படியே போயிட்டு பீச்சில் கம்முன்னு படுத்துடலான்றது தான் பிளானு. ஏன்னா இதுக்கு மேலே கண்டிப்பாக வண்டி ஓட்ட முடியாது. கம்முன்னு பீச்சில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டே அப்படியே மார்னிங் கிளம்பி போயிட்டு ஃப்ரெண்டை தூத்துக்குடியில் ட்ராப் பண்ணிட்டு நம்ம அப்படியே தஞ்சாவூர் போயிட்டு சுற்றி பார்க்குறது தான் பிளானு.
என்ன பேசுறது? தஞ்சாவூரை சுற்றி பார்க்க வந்தாச்சு, சுற்றி பார்த்தாச்சு. என்ன நல்லா தாயா கட்டிடுறாங்க, என்ன மனுஷன் யாரு கட்டிடுறாரு. இங்கே இங்கே ஒருத்தர்.
என்ன சொன்னீங்க, எவ்வளோ ஃப்ளோவாக பேசுறது பற்றியாது. அதே போல் மோஸ்ட்லி செல்ஃபி ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்களால் செல்ஃபி ஸ்டிக் யூஸ் பண்ணி வீடியோ விலாக் மாதிரி எடுக்கலாம்னு பிளான் பண்ணேன். அதுவும் சொதப்பல்ல முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் அதிகமாக ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்துக்கினேன். அது மோஸ்ட்லி எப்படின்னாலும் ஷார்ட்ஸில் போடுவேன் ஸ்குவாட். அதே போல் இதோட இந்த ட்ரிப்பு எண்ட் ஆக போகுது போல். ஏன்னா அதுக்கப்புறம் எதுவும் பிளான் பண்ண மாட்றாங்க போகலான்ட்டு, எங்கேயும் போகல. அதே மாதிரி விலாகும் ஒழுங்காக இந்த வாட்டி எடுக்கவே இல்லை ஸ்குவாட். கொஞ்சம் சொதப்பல், கொஞ்சம் இல்லை நிறையவே சொதப்பல் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் விலாக்லேருந்து ப்ராப்பராக கொஞ்சம் விலாக் எடுக்க போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணவங்களுக்கும் இதுக்கப்புறம் வரப்போகிறவங்களுக்கும் welcome to my channel. கண்டிப்பாக நல்ல ஒரு அப்டேட்டோடு நான் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக சந்திக்கிறேன். Bye squad.